இன்னைக்கு பனையூரில் பதட்டம், தமிழக வெற்றி கழகத்தில் குழப்பம் அப்படின்னு சொல்லி பல சேனல்லையும் நம்ம வீடியோக்கள் பார்க்கப்பட்டது. அதுபோக இரவு நேரங்களில் நேற்று சாயந்தரத்தில் உட்கார்ந்து அந்த கண்டென்ட் ரெடி பண்ணி ஈரோட்டில் நாம் எவ்வளோதோ கண்டென்ட் எதிர்பார்த்தோமே அப்படின்னு இந்த சில வாடகை வாய்கள்லாம் இருக்குல்ல, அவங்கெல்லாம் ஈரோட்டில் நம்ம எவ்வளோதோ எதிர்பார்த்தோம், ஒன்றும் வாய்ப்பு கிடைக்காம போச்சு இந்த திருப்பு. அதனால் இன்னைக்கு நம்மளுக்கு பனையூரில் ஒரு மேட்ரு சிக்கியிருக்கப்பா, ஒரு விஷயம் மாட்டிருச்சப்பா, எப்படியாவது தமிழக வெற்றி கழகத்தை நம்ம குறை சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கூட்டத்தின் வீடியோக்கள்லாம் பார்த்தேன். ஏன்னா நான் நேற்றுலேருந்து வீடியோ போடல. நேற்று காலையிலே இந்த சம்பவம் ஆரம்பிச்சிச்சு, ஆரம்பித்தோன்னே போட்டிருக்கலாம். இது ஒரு கட்சிக்கு சம்மந்தப்பட்ட விஷயம், இதில் போய் நம்ம அந்த ஒரு குடும்பத்துக்குள்ளே போய் நம்ம தலையிடுறது சரியாக இருக்காது. வெளியில் அந்த குடும்பத்தோடு வேறு யாராவது ஒருத்தங்க சண்டை போடுறாங்கன்னா பொதுவில் போகிற நம்ம வந்து ஏப்பா, ஏன்னா நல்லவர்கள் அப்படிங்க நம்ம கூட போய் என்னப்பா நீ எதுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கலாம். ஆனால் இது ஒரு கட்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கிறனால நான் பேசலை. ஆனால் சில வாடகை வாய்களும் சில ஊடகங்களும் அதை வச்சு பயங்கரமாக, ஊடகம்னு சொல்கிறதோட யூடியூப் சேனல் தான் ரொம்ப கதறுனுச்சு. யாருக்காவது முட்டு கொடுக்குறவங்க இருக்கமாங்கல்ல, அந்த மாதிரி நபர்கள் கதறினாங்க. அதனால் ஒரு சின்ன விளக்கம்தான். தமிழக வெற்றிக் கழகம் ஆரம்பித்து 2 வருஷம் ஆச்சு. ஆனால் அவர்களுடைய அந்த விதை கிட்டத்தட்ட விதையை தூவி 25-30 ஆண்டுகள் விஜயண்ணனுடைய அந்த சினிமா உலகத்துக்கு வந்து அவர்களுடைய ரசிகர் மன்றம் வரையில் இந்த மக்களுக்கான சேவை செய்கிற விதையை போட்டது தான் இன்று ஒரு ஆலமரமாக தமிழக வெற்றி கழகம் நிற்கிது. அப்படிப்பட்ட தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு 70 ஆண்டுகள் 55 ஆண்டுகள் நாங்கள் அரசியல் பயணத்தில் இருந்திருக்கிறோம், அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லக்கூடிய கட்சிகளை விட அதிகமாக மாவட்ட செயலாளர்கள் வைத்திருக்காங்க. அப்ப இன்னும் மாவட்ட செயலாளர்கள் அந்த பொறுப்புகள் நிறைய பேருக்கு கொடுக்கணும். மற்ற கட்சிகள் மாதிரி பணத்தின் பின்னால் போய் ஒரு மாவட்ட செயலாளர் போஸ்டிங் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றது யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா வந்தவர்களோ அல்லது போராட்டம் செய்வர்களோ பண பலம் படைத்தவர்கள் தான் அவங்கள்ட்ட தேவையான இருக்கு. ஏன்னா அவங்க செய்யக்கூடிய அவங்கள வெளிக்கொண்டு வரக்கூடிய அந்த சோசியல் மீடியாவில் அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்க்குறோம். அவங்களால முடியும். ஒரு கட்சியில் போஸ்டிங் கிடைக்கிது அப்படின்னாக்கா கொடுக்க முடியும். ஆனால் தமிழக வெற்றி கழகம் அதை செய்யலை அப்படிங்கிறதுக்கு இது நிதர்சனமான உண்மை. என்னன்னா இவங்கள்ட்ட ஒரு விஷயம் இருக்குது. இரும்பு உருக்குவாங்க, எத்தனை பேர் எல்லாருக்குமே தெரியும், எத்தனை பேருக்கு தெரியுங்கிறதோட நார்மலாக எல்லாருக்குமே தெரியும். இரும்பு உருக்கப்படும். அந்த இரும்பு உருக்கி ஒரு குறிப்பிட்ட பதம், அதாவது நல்லா பழுத்துருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு என்ன செய்யணுமோ அந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டே போய்கிட்டு இருப்போம். ஆனால் தங்கம் உருக்கப்படும். அந்த தங்கம் எப்படி உருக்கப்படும்னா தண்ணியாக மாறும் வரை உருக்கப்படும்.
புரியுதுன்னு நினைக்கிறேன். இரும்பை ஓரளவுக்கு உருக்குனா போதும், அது வளையணுமா நெளியணுமாங்கிறத சுத்தியலை வைத்து அடித்து கிடித்து எல்லாமே பண்ணிடலாம். ஆனால் அந்த தங்கம் மட்டும் பச்சை தண்ணி மாதிரி அது ஊற்றினாக்க அது எந்த வடிவுக்கு வரணும், அது எந்த அளவுக்கு வளைக்கணும், அல்லது சின்ன சின்ன ஓட்டைகள் போடுறது எல்லாத்துக்கும் பச்சை தண்ணி எப்படி இருக்கு அந்த மாதிரி தங்கம் உருக்கப்படணும். அதுக்கு அந்த அனல், அந்த தீ, அந்த தீயில போட்டு உருக்குறாங்கல்ல அந்த ஹீட்டு, அந்த ஹீட்டு அதிகமாக்கப்படும். நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மாவட்ட செயலாளரோ அல்லது ஒரு வார்டு உறுப்பினராக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன போஸ்டிங் வரப்போறீங்க அப்படின்னாக்க உங்களை இரும்பு போல உருக்குறது கிடையாது, தங்கம் போல் உருக்குறாங்க. ஏன்னா தங்கத்துக்கு தான் மதிப்பு அதிகம். இரும்பு ரோட்டில் கூட கிடக்கும், ஆனால் தங்கம் ஒரே ஒரு மில்லிகிராம் கீழே கிடந்தாலும் அதோட மதிப்பு அதிகம். அப்ப இந்த மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய நீங்கள் எத்தனை பொறுமையா இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் அவங்க பார்க்கறதான், நீங்க எவ்வளவு பொறுமையா இருக்கீங்க, எந்த அளவுக்கு அந்த நம்ம புராணங்கள்ல எல்லாத்துலயும் படிச்சிருப்போம், தன்னுடைய உழைப்பை நீ போடுப்பா, ஊதியத்தை எதிர்பார்க்காத, உனக்கானது வந்து சேரும், உனக்கு வர வேண்டியது வந்து சேரும் அப்படிங்கிற ஒரு பழமொழிகள்லாம் இருக்குல்ல. அந்த வார்த்தையின்படி இங்க உங்களை தங்கமாக புடமிடப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர், உறுப்பினர் இவங்கெல்லாம் புடமிடப்படுது. அந்த தங்கத்தை மாதிரி நீங்க ஹீட்டாக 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 தன்னை உருக்கி இந்த மக்கள் சேவையில், ஏன்னா தங்கம் உருகி கிருகி எல்லாமே வந்தோன்னு தான் அதை வந்து ஒரு கம்மலாகவோ மூக்குத்தியாகவோ செயினாகவோ அந்த அழகு பெறுகிறது, அதோட மதிப்பு கூடுகிறது. அந்த மாதிரி உங்களை நீங்க வந்து பொறுமை, அரசியல்ல ரொம்ப பொறுமை, அதுவும் விஜயனண்ட ரொம்ப பொறுமை வேணும். ஏன்னா நம்ம எல்லா விஷயத்திலையுமே பார்த்துருக்கோம், எடுத்தம் கவுத்தம்னு இன்னைக்கு ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அடுத்த செகண்டே வந்து விஜயனை உட்காந்து இப்போ சொல்ல மாட்டார். எது தேவை, இது இந்த சமூகத்துக்கு எது தேவை, அதை மட்டும்தான் பேசுவேன். அதுவும் அளவாக சரியாக பேசுவேன். மற்றவங்கள மாதிரி மானே தேனே பொன்மானே குயிலே மயிலே அப்படின்லாம் பேசுறதுக்கெல்லாம் நம்மளுக்கு வேலை இல்லை. நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்தை தெளிவாக சொல்லணும் அப்படிங்கிறதுல விஜயனை தெளிவாக இருக்கார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அந்த மாதிரி தான் தன்னுடைய நண்பனும் நண்பியும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அப்போ இதில் என்ன நம்ம புரிஞ்சுக்கிற முடியுதுன்னா, பொறுமை அவசியம். எடுத்தோன்னா ஒரு குழந்தை பிறந்த அந்த 6 மாசத்துல எந்திரிச்சு ஓடிராது. கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவப்பட்டு அந்த கால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊண்டி எல்லாமே அந்த மண்ணில் தவந்து வந்தால் தானே அந்த குழந்தை எந்திரிச்சு நிற்கையில் அந்த ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், அந்த பலம் கிடைக்கும்.
அப்படி ஒரு குழந்தைக்கு பயிற்சி கொடுக்கறது போல பயிற்சிகள் அளிக்கப்படுகிறது. உங்களுக்கு பொறுமையே இல்லை. ஏன்னா இன்னும் தமிழக வெற்றி கழகத்தில் இந்த மீடியாக்களோ அல்லது சோசியல் மீடியாவில் சொல்கிற மாதிரி எந்த வேட்பாளரையும் அறிவிக்கலை. காரணம், அவர்களுடைய கூட்டணியை கூட இன்னைக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, 2 வருஷம் ஆச்சு. ஊடகமும் மற்ற கட்சிக்காரங்க சொல்கிறத விடுங்க, மக்களாகிய உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, எத்தனை பேர் கூட்டணிக்காகவோ அல்லது சீட்டுக்காகவோ பனையூரில் நாம் பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணும் நபர்களுக்கு கூட வெயிட் அண்ட் see, பொறுமையாக இருங்கள், அழைக்கப்படுவீர்கள், பொறுத்திருங்க பண்ண. அப்ப பொறுத்து இருக்கிறவங்க பொறுத்து இருக்கிறாங்க, பொறுமை இல்லாதவர்கள் ஓடிவிடுகிறார்கள். எதுக்காக அந்த உதாரணம் சொல்றேன்னா, அந்த பெண்மணி அந்த பகுதியில் நிறைய சோசியல் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க, மக்களை சந்திச்சிருக்காங்க, தமிழக வெற்றி கழகத்துக்காக வேலை பார்த்துருக்காங்க, தமிழக வெற்றி கழகத்தை கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. கூடவே தமிழக வெற்றி கழகத்தின் மூலமாக தன்னையும் அடையாளப்படுத்தியிருக்காங்க. அப்போ உங்களுக்கான அங்கீகாரம் வரும். அந்த அங்கீகாரம் வர்றதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் பக்கத்தில் இருக்கிற தூண்டி தான் விடுவாரு. அவங்கள கூப்பிட்டா உன்னை கூப்பிடல, அவனுக்கு கொடுத்ததோட உங்களுக்கு பெருசா கொடுத்துருக்க முடியும். அவங்களுக்கு கொடுத்த பதவியை விட உங்களுக்கு அதிகமான ஒரு நல்ல ஒரு மதிப்பான பதவிகள் கொடுத்துருக்க முடியும். ஆனா அந்த பொறுமை இல்லாத காரணத்தினால அது தவிர்க்கப்படும். உங்களுடைய கனவு கோட்டை, நீங்க வீடை கட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்க, இல்ல அதை கட்டி முடிக்கிற வரைக்கும் பொறுமையா இருக்கணும், சுண்ணாம்பு அடிக்கணும், கதவு மாட்டணும், ஜன்னல் மாட்டணும், அதுக்கப்புறம் தான் அந்த வீடு ரெடி ஆகும். ரெண்டல் மட்டும் நான் கட்டிட்டேன், இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாதுப்பா, நீ காங்கிரீட் போட்டா போடு, போடாட்டினா போ, நான் வந்து உள்ள குடியேறிடுவேன் பண்ணா எப்படி குடியிருக்க முடியும்? மேல ஓட்டம் இருக்கும்ல. தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தவர்களும் சரி, இணைய போறவங்களும் சரி, கண்டிப்பா நீங்க முதல் படி தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள போவையில் நீங்க கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? பொறுமை. ஏன்னா தெரியாம நம்மளுடைய முன்னோர்கள் செய்யல, சொல்லல, பொறுமை கடலிலும் பெரிது, பொறுத்தவன் பூமி ஆழ்வான். இப்ப பல மொழிகளை பல முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்கல்ல, அப்பே நம்ம தெரிஞ்சுக்க வேணாம். இங்கே சாதித்தவர்கள் அனைவரும் பொறுமையானவர்கள், பொறுத்தவர்கள்.
ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா ஒரு ராக்கெட்டை விடுறாரு அப்படின்னா அவருக்கான பொறுமை இருந்து இந்த ராக்கெட்டை இத்தனை நாளில் உருவாக்கணும், இவ்வளவு நாள் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம், அது இன்னும் நாட்கள் எடுக்கும், நான் செய்யும் ராக்கெட்டு விண்ணில் சென்று சாதித்து மண்ணில் வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் வச்சிருப்பார்ல. அப்போ அந்த பொறுமை முக்கியம். அந்த பொறுமை இல்லை அப்படின்னாக்க ஒன்றுமே பண்ண முடியாது. உடனே எடுத்தோன்னு கிடைச்சிச்சுன்னா அதற்கான மதிப்பு கிடைக்காதுங்க. விஜயன் இன்னைக்கு இல்லை, ஒரு குறைஞ்சது 10 வருஷத்துக்கு முன்னாடி அவர் இந்த வரையில் ஏதோ ஒரு கட்சியில் என்னப்பா நம்ம எப்படா இந்த 2 வருஷம் மல்லு கட்டி இன்னும் 2026 இன்னும் பல நாள் இவங்கள்ட்ட எங்கே போராடி என்னத்தை பண்ண போகிறோம், சரி வா ஒரு கட்சியில் போய் இணைஞ்சுக்குவோம். போக முடியுமா முடியாதா? தன்னுடைய இலக்கு, தன்னுடைய மக்களின் தேவைகளை நிறைவேற்ற வேண்டுங்கிற எண்ணம். ஊரில் இருக்கிறவன் 1000 பேர் 1000 பேசிட்டு போகட்டும், தெருக்களில் குலைப்பதை கண்டு நாம் கல்லெடுத்து எரிஞ்சுக்கிட்டு நிற்கக்கூடாது. நம்மளுடைய நோக்கமும் நம்மளுடைய இலக்கும் முக்கியம் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தினால தான் இன்னைக்கு நம்மளுக்கு தெரிஞ்சு தெரியாமல் இப்போ முன்னோர்கள் நம்ம சுபாஷ் சந்திர போஸ் ஐயாவாக இருக்கட்டும், நம்மளுடைய இந்த சுதந்திரத்துக்காக இந்த நாட்டு மக்களுக்காக போராடியவர்கள் அம்பேத்கர் அவர்கள், இன்னைக்கு அரசியல் சாசனத்தை நம்மளோட உயிரை காப்பாற்றக்கூடிய அந்த சட்டங்களை எழுதின அம்பேத்கர் ஐயா படாத அவமானம் இருக்குமா? அப்ப இத்தனையும் தாண்டி அந்த பொறுமையோடு தன்னுடைய இலக்கை சென்றடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு பயணிப்பவர்கள் மட்டுமே தமிழக வெற்றி கழகத்தில் பயணிக்க முடியும். 2 வருஷம் உட்கார்ந்து அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் தமிழக வெற்றி கழகத்தின் விஜயண்ணனை ஆடியோலையும் வீடியோலையும் பார்த்துட்டு அவரை பாற்று வரக்கூடிய எங்கள் தலைவர்கள்லாம் இருக்காங்கல்ல, எங்கள் கட்சியோட மூத்த தலைவர்கள்லாம், இவர்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை வைத்து இப்படித்தான் இருப்பார் என்று ஒரு கணிப்பும் கருத்தும் கொண்டாட முடியுது என்னால் அப்படின்னாக்க, தமிழக வெற்றி கழகத்தில் பயணித்து விஜயண்ணன் கூட நின்று ஃபோட்டோ எடுத்து இந்த மக்களுடைய சேவைக்காக 2026 ஒரு மாற்றத்தையும் ஒரு தீர்வையும் கொடுக்க போறோம்னு நினைக்கிற தமிழக வெற்றி கழக குடும்பத்தினர் உங்கள்கிட்ட கேட்குற கேள்வி ஒன்றே ஒன்று தான், இதுவரைக்கும் நீங்கள் புரிந்து கொள்ளவில்லையா? ஏன் இந்த அவசரம்? நாம் எப்பொழுது விழுவோம் என்று காத்திருக்கும் கூட்டம் தமிழக வெற்றி கழகத்தில் சின்ன காக்காயாவது வந்து உட்காருமா கதவில், அதற்கும் ஒரு கதை கட்டுவோம் என்று காத்திருக்கும் கூட்டம் ஒரு பக்கம். அப்ப நம்ம தானே உஷாரா இருக்கணும். மற்ற கட்சிகளோட நம்ம அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கோம். மற்ற கட்சிகளாவது கூட்டணியில் ஒரு 10 பேர் 20 பேர் சுத்தி இருந்து கொண்டு ஒரு குறிப்பிட்ட நபர்கள் சுற்றி இருப்பாங்க. அந்த சுற்றி இருந்து கொண்டு பக்கபலமாக கொண்டு போவாங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை சுற்றி நின்று கொண்டு அடிக்கிறார்கள். இன்னும் செல்வதற்கான பாதை இல்லாமல் நாம் அந்த கடல் அலையை விரித்தது போல விரிச்சுட்டு தான் உள்ளே போய்கிட்டு இருக்கோம். அப்படிங்கையில தமிழக வெற்றி கழக நண்பர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் குடும்பத்தினர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள். என்னடா நீங்களாம் சொல்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு நினச்சாக்க, என்னுடைய அரசியல் அனுபவம் கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் தமிழ்நாடு இளைஞர் கட்சியில் பயணிச்சிருக்கேன், இன்னும் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ அந்த பயணத்தில் போகும் பொழுது உங்களுக்கு என்னென்ன நடக்கும், என்னென்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத அனுபவம் இருக்குது. அந்த அனுபவத்தில் சொல்கிறேன், உங்களுடைய நோக்கமும் குறிக்கோளும் ஒன்று மட்டும்தான். 2026இல் விஜயண்ணன் வெற்றி பெறணும், தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறணும், அதை விட குறிப்பாக இந்த மக்கள் வெற்றி பெறணும். இந்த மக்கள் வெற்றி பெற்றால் மட்டும்தான் மாற்றம் வரும், தீர்வு வரும். அந்த மக்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் தமிழக வெற்றி கழகம் விஜயண்ணனும் வெற்றி பெறணும். சிந்திச்சு செயல்படுங்க. நான் உங்கள் ஏ.